தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சிந்தனைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட இன்றைய தலைப்பு குணசாலியான ஸ்திரீ. எல்லாருக்கும் தெரிந்தது போல இந்த தினத்தை அன்னையர் தினமா கொண்டாடுறாங்க. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்துல ஒரு குணசாலியான ஸ்திரீ, அதாவது வயசான பெண்மணி எப்படி இருப்பான்னு சாலமன் ராஜா எழுதியிருக்காரு. 700 மனையாட்டிகளையும் 300 மறுமனையாட்டிகளையும் வைத்திருந்த அவரே சொல்றாரு, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யாருன்னு. எந்த மனைவி மற்றும் அம்மாவால நாம எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி 100% பெர்ஃபெக்டா இருக்க முடியாதுதான். ஆனாலும் அவங்க நமக்கு செய்யறது எல்லாமே நம்முடைய நன்மையா தான் இருக்கும். தனக்கு உடம்பு சரியில்லைனாலும் தன் குடும்பம் பட்டினியா இருக்கக்கூடாதுன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் தூங்கவே போவாங்க. நீங்க வீட்டு செலவுக்குன்னு கொடுக்குற காசு மாச கடைசி வரைக்கும் பத்தாதுன்னு உங்க மனசாட்சிக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு மேனேஜ் பண்றது இவங்க தான். அதுலயும் சில சாமர்த்தியமான அம்மாக்கள் நீங்க கொடுக்குற கொஞ்சமான அந்த செலவு காசையும் மிச்சம் பிடிச்சு சீட்டு போட்டு இடம் வாங்குறது, பொருள் வாங்குறதுன்னு பெரிய பெரிய தேவைகளை கூட அசால்ட்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. நைட்டு மட்டும்தான் நிம்மதியா தூங்குறாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அப்போ கூட உங்களை குறித்ததான சிந்தனை தான் அதிகமா உங்க மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க திட்டுறது, அட்வைஸ் பண்றது எல்லாமே கடுப்பா தான் இருக்கும். ஆனா அவங்கள மாதிரி ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற இடத்துல நீங்க வரும்போது தானாவே உங்களுக்கு புரியும் ஏன் அவங்க அப்படி திட்டுறாங்க அப்படின்னு. ஒருவேளை நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தின் குணங்கள் உங்க அம்மா கிட்ட இல்லைன்னா மனைவி கிட்ட நீங்க பாத்திருக்கீங்கன்னா, சர்ச்சுக்கு போயிட்டு எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அம்மாவையும் மனைவியும் தந்ததுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி நன்றி சொல்லுங்க. ஆமேன்.